என்னடி அம்மா, குழந்தை பிறந்து விட்டதென்ற குதூகலமா? பைத்தியக்காரி, அரும்பாடுபட்டு நீ தேக்கி வைத்திருக்கின்ற அழகையெல்லாம் அணுவணுவாக குலைக்கின்ற ஆபத்து அரும்பு விட்டது என்பதை மறவாதே.
இல்லை, ஆபத்தில்லை, அது என் அன்பு செல்வம்.
அன்பு செல்வன் தான் உன் அழகு செல்வத்தை அழிக்க வந்த அன்பு செல்வன் தான்.
ஐயோ, என் ரத்தத்தின் ரத்தம், உயிர் மூச்சு, இன்பக்கனி, என் குழந்தை.
ரத்தத்தின் ரத்தம், உயிர் மூச்சு, இன்பக்கனி இன்னும் இருக்கிறது ஏராளமாக. மோவா அரும்பு, தாவா சிறுமான், சின்ன புதுமலர், சிங்கார சிட்டு, கண்ணல், கற்கண்டு, இளம்பிறை, எழில்நீலம், அணிச்சம்பு, அகல் விளக்கு, யாழ், குழல், கிளி, குயில், தந்தம், தங்கம், இப்படி கோடி வர்ணனைகள் உண்டு குழந்தைக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாம் அதை தாளாட்ட வைத்துக் கொள். ஆனால் பாலூட்டி உன் அழகை பாழாக்கிக் கொள்ளாதே.
பாலூட்ட கூடாதா? குழந்தைக்கு தாய் பால் கொடுக்க கூடாதா?
பட்டு போன்ற மேனி, கட்டு குலையாத உடல், வட்ட நிலா முகம் மொட்டை விழுந்து வாடிவிடும். மூளை இல்லாமல் நடந்து கொள்ளாதே.
கன்றுக்கு பால் கொடுக்கும் பசுவும் தன் குட்டிகளுக்கு பால் வழங்கும் நாயும் பூனையும் என்னை பார்த்து நையாண்டி செய்யுமே.
நாயும் பூனையும் நாகரிக உலகத்தின் மாற்றங்களை கண்டதா? பசுவுக்கு தெரியுமா பகட்டின் பெருமை? கண் கவரும் வனப்பிலும் கவர்ச்சி பொங்கும் தோற்றத்திலும் தன் கணவன் காலமெல்லாம் மயங்கி காதலிக்க வேண்டுமே என்ற கவலை மீன்விழி படைத்தவளே மிருகங்களுக்கு ஏது?
அப்படியான நான் என் குழந்தைக்கு தாயாக இருக்கக்கூடாதா?
சொல்வதை கேள். மேலும் உன் மேனியின் மெருகை அழித்துக் கொள்ளாதே. கணவனின் பிரியத்தை கெடுத்துக் கொள்ளாதே.
என் அழகு குறைந்தாலும் அவர் அன்பு குறையாது.
முட்டாளே, உன் நீல குருணையனும் கூர்மை ஒளி இழந்துவிட்டால், நீண்டு கருத்த கூந்தல் உதிரத் தொடங்கிவிட்டால், மாம்பழ கண்ணும் சுருங்கிவிட்டால், மாதுளை இதழ் வாடிவிட்டால், புருவம் பொலிவிழந்தால், கட்டு குலைந்தால், கருப்பு படர்ந்தால், பிறகு நீயே உன்னை விரும்ப மாட்டாய், நீயே உன்னை விரும்ப மாட்டாய்.
அக்கா, ஏன்க்கா குழந்தை அழறான்? நீங்க ஏன்க்கா அழறீங்க? குழந்தைக்கு என்ன?
குழந்தை கொண்டு இல்ல, எனக்குதான்.
என்னக்கா என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல பாரதி.
சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு என்ன? என்கிட்ட
சொல்லக்கூடாதா? ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கிட்ட ஒரு தாய் இன்னொரு தாய் கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்பட்டு தலை குனிய வேண்டிய விஷயம் பார்வதி.
சும்மா சொல்லுங்க அக்கா, உங்க தங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடாதா?
பார்வதி, லேடி டாக்டர் வந்தாங்க,
வந்து
என்ன பாவியாக்கிட்டு போயிட்டாங்க.
அக்கா,
தாயை பேயாக்கிட்டு போயிட்டாங்க.
விவரமா சொல்லுங்க.
குழந்தைக்கு நான் பால் கொடுக்க கூடாதா? உடம்பு கெட்டுடுமா?
குழந்தை உடம்பா?
ஆமாம் பார்வதி. ஐயோ
குழந்தைக்கு போய் புட்டி பாலா கொடுக்கறது? அக்கா, உங்களுக்கு சம்மதம்னா குழந்தைய எங்கிட்டே கொடுத்துடுங்க, நான் கொடுக்கறேன்.
பார்வதி,
பரவாயில்லக்கா.
பார்வதி,
கொடுங்க அக்கா. இனிமே ரெண்டும் என் குழந்தைதான், கொடுங்க. எப்படியாவது அவரை காப்பாத்துங்க. ஏதோ ஆத்திரத்துல நடந்துடுச்சு. உங்க தம்பி தானே, உங்க ரத்தம் தானே, ஒரு முறை மன்னிக்க கூடாதா? தயவு செஞ்சு என் தாலியை காப்பாத்துங்க.
உன் தாலியை காப்பாத்தணுமா? கையிலே பட்டு குண்டு தவறி நெஞ்சிலே பட்டிருந்தா இந்நேரம் என் தாலியை நீ காப்பாத்திருக்க முடியுமா?
அக்கா, அந்த குழந்தை முகத்தை பாருங்க அக்கா.
அந்த நாய முகத்தை நாயம் பாக்குறேன்.
சௌந்தரி,
நீங்களாவது பாருங்க, அனாதை ஆயிடுவான் உங்க அருமை தம்பியோட மகன்.
எங்க அப்பா எங்க அப்பா அப்பா சித்தப்பாவை அழைச்சிட்டு வர போறியா இல்லையா?
இந்த இளம் பிஞ்சுகளோட கண்ணீருக்காவது கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க.
பார்வதி, ஏன் நீலி வேஷம் போடுறேன்? இறக்கம் காட்டவா? இறக்கம் இறக்கத்துக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கும் புருஷனுக்கும்?
அக்கா,
திட்டம் போட்டு எங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு எங்க சொத்துக்கு உங்க மகனை இளவரசனாக்கணும்னு கனவு கண்டீங்க. கடவுளா பார்த்து உங்க கண்ணுல மண்ணை தூவிட்டாரு.
சௌந்தரி,
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் உங்களுக்கு கணவன், எங்களுக்கு தெய்வம். அந்த தெய்வத்தை அழிக்கவா நாங்க நினைப்போம்? ஏதோ நடக்க கூடாதது நடந்துடுச்சு. உங்க காலை பிடிச்சு மன்னிப்பு கேட்கிறேன். அவரை விடுதலை செய்ய வழியை பாருங்க.
அதுதான் நடக்காது. நீ ஆடுற நாடகத்துல அவர் உடம்பையும் கெடுத்துறாதே. இனிமே நீ இங்கிருந்து ஆபத்து. மரியாதையா வெளியில போய்.
நான் ஏன் போகணும் அக்கா? இது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் சொந்தமான வீடு. நான் போக முடியாது.
இந்த வீட்டுல சொந்தம் கொண்டாடுவேன், பிறகு சொத்துல சொந்தம் கொண்டாடுவேன், ஏ என் கணவர்கிட்டயே சொந்தம் கொண்டாடுவேன்.
சௌந்தரி,
அக்கா, அக்கிரமமா பேசாதீங்க, அது ஆண்டவனுக்கே பொறுக்காது. நீங்க யார பார்த்து பேசுறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டிக்காடா இருந்தாலும் பண்போட வளர்ந்த ஒரு குடும்ப பெண்ணோட தான் பேசுறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பகட்டும் பளபளப்பும் ரொம்ப நாளைக்கு நிக்காது. பண்புதான்கா கடைசி வரையிலும் நிக்கும், சுடுகாட்டுக்கு போன பிறகும் நிக்கும்.
யாருக்கடி உபதேசம் பண்ற மானம் கெட்டவளே, மரியாதை இங்கிருந்து வெளியே போ. வேலைக்கார குழந்தைய போய் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. என்ன சொன்ன? உனக்கு அவ்வளவு தீவிரா? அக்கா,
ராஜாவை அடிக்காதீங்க.
முதல்ல நடை கட்டு. அக்கா, நான் சொல்றதை கேளுங்க. ராஜா வாங்க. அக்கா,
சுந்தரி, உனக்கு என்ன பிசாசு பிடிச்சிச்சா என்ன?
ஏன் என்னையே பிசாசுன்னு சொல்லிடுங்களேன்.
இந்த மாதிரி நீ நடந்துட்டா நீ ஒரு பேய் தான், நீ ஒரு பிசாசு தான்.
என்ன சொன்ன?
சௌந்தரி, குழந்தைய போட்டு அடிச்சு.
பேய் பூதம் பிசாசு, நான் பேய் பிசாசு.
Mister Varadhan, I am sorry. உங்க மிஸ்ஸஸ்க்கு கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ், அதோட டிபி வேற இருக்கு.
டாக்டர்,
ஆமா, எப்படி இத்தனை நாள் கவனிக்காம இருந்தீங்க?
இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது டாக்டர்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கறோம், அப்புறம் ஆண்டவன் செயல்.
டாக்டர், எப்படியாவது நீங்க தான் அவளை காப்பாற்றணும்.
கவலைப்படாதீங்க மிஸ்டர் வரதன், முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவ்வளவு சீரியஸ் ஆயிருக்காது.
சௌந்தரி, உனக்கு உடம்பு சரியா இல்லை என்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சா எங்க நான் உன்னை வெறுத்துருவேன்னு எங்கிட்டயே மறைச்சிட்டே. காரியத்தையே கெடுத்துட்டியே சௌந்தரி, காரியத்தையே கெடுத்துட்டியே.